என்ன என்ன டாபிக் போகுது? சண்டை பிடிக்கிற மாதிரி கிடக்கு.
இல்ல இல்ல, அது
அது சண்டை
அது ஒரு கருப்பாடு ஒன்றை பிடிச்சினாங்க, கருப்பாடு ஒன்றை வெட்டினாங்க இன்றைக்கு தலை வெட்டினாங்க.
ஊடல்.
ஓ பா பா பாத்துறான் பாத்துறான் பாத்துறான். நான் வெளியில இடையில உட்காந்து எட்டி பார்த்துட்டு போனேன்.
ம்.
எப்படி என்று பாத்தீங்களா?
அஹ்,
ஒரு கொஞ்ச நேரத்துல இங்க இருந்து அங்க போய் எப்படி கதைக்குதான் அந்த தளத்துல.
ஓ கடை கடனா படம் இல்லாம வந்துட்டுது.
ஆ.
அண்ணா உங்களை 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 பற்றியும் ஒரு கருப்பாடு ஒன்றை பிடிச்சினாங்க.
அஹ்,
இப்ப உங்க உங்களோட சம்பந்தப்பட்ட கருப்பாடு சொன்னது, அந்த கருப்பாடு
நீ
அது அது
தான் சொன்னது.
அவரோட சம்பந்தம் இல்லை, இவரோட சம்பந்தம் இல்லை, அது சொல்லுது.
அது அது- இல்ல அது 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 படம் தான் போட்டு வருவோம் எடுக்கிறேங்க.
அது சொல்லு, அதைத்தான்
வேற ஒரு நாள் அஹ், பாப்போம் என்ன டேரண்டு.
ஆ ஓகே சரி. என்னண்டா எங்கள் நாங்கள் கெதியில விட்டு கொடுத்து எல்லாத்துக்கும் போக மாட்டோம், பயப்படாது.
அது நான் நாங்க சொல்றது வேற, சொல்- நீங்க சொல்றது வேற வேற. அண்ணன் நீங்களும் போட்டு படம் கிடந்தா இருக்கா பாப்பா.
எங்கள்கிட்ட படம் இல்ல, இதுல தான் நான் வந்தேன். இப்ப
அது வேற வேற பேர்ல வந்த விராசனம் அன்றைக்கு ஒரு பேர்ல வந்து அன்றைக்கு ஒரு பேர்ல
டிக்டாக் பேர் தானே, படம் இல்ல.
படம் இல்லை.
ஆஹ் உள்ளுக்க போய் பாத்துறான்.
ஒரே ஒரு புலவர்லாம் இருந்தார்.
அந்த படம் கிடந்து பாத்துறான்.
ஆஹ் அப்படித்தான் விட்டாங்களா?
அண்ணா அது ஒவ்வொரு கேள்வியும் அண்ணா இன்டெலிஜென்ட் கேள்வி அண்ணா.
அப்புறம் அங்கால போய் இந்த குடியாரத்தை காய்ச்சாரு.
அது வேற, அதை விடுங்க. அதை அஞ்சு அவங்களோட வீட்டே அஞ்சு கட்சிக்கு பயணிக்கிறாங்க சகோதரங்கள் எல்லாம் மாறி மாறி.
அது வேற, அது வேற. பிரகாசண்ணா அவன் கேட்ட கேள்வி வந்து ஒவ்வொரு கேள்வியும் இன்டெலிஜென்ஸ் கேள்வி அண்ணா.
ஆ ரைட் ரைட் ஓகே. ஓ சரி.
இப்ப வந்து இங்க வந்து
இங்க இங்க வந்து கேட்டது அவர் வந்து என்னண்டா உங்கள்ட்ட போன் நிரப்பி கொடுத்துட்டாராம் சுரே யார்ட்ட இந்த எங்கட பப்ரா போன்
ஆ ரைட்டா.
அண்டு வேற கணக்கை கேட்டவர் எல்லாம் மறந்தான். தமிழ் சொல்லுங்க, நீங்க தான் நீங்க தான் ஞாபகம் வச்சிருங்க.
ஆ வணக்கம். அது வந்து சோகபாலனுங்க, யோகபாலன்.
அட அவனா?
இல்ல இல்ல அவர் அது
ஆ வாய்ஸ் உங்களுக்கு தெரியலையா? பிடிக்கலையா நீங்க?
ஆ ஓகே ஓகே, நான் அதை கண்டுக்கல. ஓகே ஓகே,
அதான் அதுல ஒ- அதுல ஒரே அதுல ஒரே ஒரு விஷயம் இருக்கு என்ன என்னன்னு சொன்னா பஃப்ராவும் நிரப்பி கொடுத்திருந்தா அதுல ஜேபி சைன் பண்ணணும்.
அவர் அவர்கிட்ட
இவர் சத்திய கடதாசி இருக்கு அர்த்தம்.
அப்படி ஏன்டா உங்கள்ட்ட எங்க தந்தவர் அந்த இறையில தானே.
ம். உலக அந்த பஃப்ராபம்ல கன விஷயம் இருக்கு. சும்மா விளையாட்டு இல்ல அது பஃப்ராபமா. நிறைய பேர் வாய்ப்போமா என்னன்னு விரட்டும் பாப்போம்.
ஐயன் இப்ப சொல்லுவான் பாப்பேன் பத்தாம் தேதி மட்டும் தெரியும் தானே. மற்றது இப்ப உங்களை மட்டும்தானே அறிவிச்சு விட்டுருக்கிறார், வேறு ஒரு தரையும் அறிவிக்க இல்லை. இப்ப சில பேர் என்ன டப்பா அது வழியெல்லாம் பகிரீங்க, அது சரியா பிள்ளையா எனக்கு தெரியாது, உங்களையே கேட்கிறேன்.
இல்ல, அவன் டாக்டர் சட்ட என்ன சொல்றது பதினா- இதுக்கு பிறகு பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி பிறகு தான் அந்த நாங்க வேட்பாளர் அறிமுகப்படுத்த போன்ற வாய்ப்பு.
ஓ அது மெட்டாக்களுக்கு உங்க இப்ப உங்களை சொல்லிட்டார் நீங்க இருக்கண்டு, மெட்டாக்கள் ஒரு தரையும் அவர் அறிவிக்க இல்லை தானே, இன்னும் இன்றைக்கு சொன்னவர் தானே.
வருது. ஓ என்ன சொன்னவர் பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல அஹ், மற்றாக்கள் நார்மலா அந்த டிசைன் பண்ணி அவ ஆல்ரெடி வந்து இப்ப வேட்பாளர் ரெண்டு வந்துட்டு தானே அவ வந்து அறிவிக்கலாம்.
ஆ, அறிவிக்கலாமா?
ஹலோ.
நான் அண்டைய கதைக்க சொன்னார், ஒரு தடையும் அறிவிக்க வேண்டாம், அதான் கேட்டேன் நான் உங்களை.
அதனால்
ஆஹ் அறிவிக்க அறிவிக்க வேண்டாம்னு சொன்னா அறிவிக்க என- எனக்கும் அந்த அந்த டிசைன் பண்ணி முடியல. அதான் நானும் டிசைன் டிசைனிங் அந்த
உங்களுடைய சொல்ல இல்ல, உங்களுடைய உங்களுடைய பற்றி சொல்ல இல்ல.
அஹ் அவன் தாங்கள் தாங்கள் இப்ப எப்படி ஒன்னா அந்தந்த பிரதேசங்களை தாங்கள் சொல்றத ஒன்றும் செய்யல. அது
ம்
இப்ப தாங்கள் தாங்கள் ஃபேஸ்புக்கில் போடுவேன் தானே இப்ப தான் என்ன வேட்பாளர் இந்த வேட்பாளர்னு சொல்லி. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு தடவை அப்படி அறிவிச்ச மாதிரி தெரியல. அப்படி அறிவிச்ச யாரும்
நீங்க அறிவி அறி அறிவிச்சு கொண்டு இருக்கணும், அதாலதான் கேட்கிறேன். அதை நான் உங்களுக்கு போன்ல சொல்றேன், இதுல சொல்ல எனக்கு வந்து அவர் கதைச்ச அவரோட வந்து சொன்ன மாதிரி வந்து.
ஆ இல்ல, அறிவிச்சா அப்படி ஒரு பெ- அ- அறிவிக்கிறதுல ஒரு பெரிய பிழை இல்லை.
ம்.
டாக்டர் தான் ஒரு க- இது ம- வைக்கிறேன்னு சொன்னபடியா நான் நினைக்கிறேன் அது வைப்பாரு நினைக்கிறேன்.
ஓ, அவர் அறிவிக்காதபடியா தான் கேட்கிறேன். அவர் இன்னும் அந்த பேஸ்புக்ல போடல, உங்களோட மட்டும்தான் போட்டிருக்கிறார் பேஸ்புக்ல.
ஓ அது டாக்டர் அது ஒரு காரணம் இருக்கு. ஆனால் அதுக்கு அது மற்றாக்கள் தாங்கள் தாங்களுக்கு ஒரு அஹ், இது வந்தபடியா அறிவிப்பிடம் தாங்கள் அறிவிச்சாது பிள்ளைன்னு சொல்ற அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். நான் டாக்டர் காய்க்கிறேன்.
ஆனால் பிராசன் இப்போ மட்டு மட்டுக்களை இப்போ டாக்டர் ஒரு பதினஞ்சாம் தேதியோ பதிமூணாம் தேதி சொல்லலாம் நம்ம சொன்ன ஒரு படக்கு நாள் காணும்.
ஓ சொல்லு.
அவ்வளோ மட்டுக்களை சொல்லி போட்டு ஆக்களை
ஓ, மூணாம் தேதி மட்டும் நாள் கிடையாது தானே?
இருந்தாலும் அது ரெண்டு பேருக்கு
ஆனா நிறைய நாள் இருக்கு தானே.
நிறைய நாள்.
ஓகே. ஆ ஓகே. சனங்களுக்கும் ஆக்களை தெரிய வரும்.
இப்ப இது வந்து நான் இப்ப ஒ- ஒவ்வொரு வட்டாரத்திலே வேணா எல்லாரும் இறங்கி வேலை செய்ய போயிடும் இல்லை. இப்ப முந்தி இப்ப பாராளுமன்றத்தில் மாதிரி ஒந்த ஒன்பது பேரும் தான் முழு மாவட்டம் பார்க்க போறோம் அப்படின்னு இல்லை தானே.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து யோசிச்சு பாருங்க.
அந்தந்த வட்டாரத்தில் உள்ள ஆக்கள் ரைட்.
ஓ அந்தந்த வட்டாரங்கள்ல பிரதேசங்களை பார்த்தாலே காணும். இப்ப எங்களுக்கு அஹ், ஓ, இங்க ப- பதினெட்டு பேருன்னு சொன்னா ஒன்பது பதினெட்டு பேர் நிற்க போறோம்.
ம் ம்.
அஹ், பருத்துறையில அஹ், பருத்துறையில எங்களுக்கு வட்டாரம் வந்து ஒன்பது வட்டாரம் இருக்கு.
ஓ.
ஒரு வட்டாரம் பிரிச்சு பிரிச்சு பார்த்து ஒரு ஒரு- ஒரு நாளைக்கு ஒரு வட்டாரம் பார்த்தாலே என்ன ஒன்பது வ- வட்டாரம் பார்த்து முடிச்சிடலாம் ஈஸியா.
ம். யா. ஓ, எல்லாரும் சேர்ந்து ஒரு வட்டத்துக்கு வட்டாரத்துக்குள்ளேன்றாங்களாமா? ரைட்.
ஓ ஒரு வட்டாரத்துக்கு இறங்கி நட்டாலும் முடிஞ்சிடும்.
மற்றது இயலுமான வரைக்கும் டாக்டரையும் அந்த யா டாக்டரையும் பரத்துறைக்க கொஞ்சம் கூடுதலான.
இடையில நாளைக்கு கொண்ட ரெஸ்ட் எடுத்துறது ஆறு லட்சம் இப்போ வெயிலுக்கு மேலே மத்தியானத்தை தவிர்த்து போட்டு மிச்ச நேரங்களை பார்க்கலாம்.
ஆமாம், டாக்டரையும் கூடுதலாக பரத்துறைக்கு இறக்குறது நல்லது உள்ளடக்கு.
ஓ டாக்டர் முழு மூச்சா செய்யறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ கட்டாயம் தெரியும் தானே, வெளில வேண்டும் கிடைச்சதெல்லாம் வெளில ஒன்று மட்டும் பார்க்கலாம்.
அவர் ம் ம். அதுதான் அதுதான் கட்டாயம் அவரும் ரங்கி கொஞ்சம் பிரச்சாரம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லது.
ஓ டாக்டரோட பாதாபம் பார்க்கணும். நாங்கள் அதுகளுக்கு ஏற்ற மாதிரி வியூகளை மாற்றுவோம்.
ம் ம்.
ஆனால் பிரச்சாரம் கட்டாயம் டாக்டரும் நிற்பார், இந்த ஊர்ல நிற்பாருங்க.
அது பார்க்கலாம், அது அது பிரச்சனை இல்லை.
வியூகங்களை அதுக்கு ஏற்ற மாதிரி.
நீங்க முதல் சொன்னா பாதுகாப்புன்னு சொன்னது பார்க்கலாம், அது பிரச்சனை.
ஆ, அதுக்கு டீம் வேணுமெண்டா விடலாம், அது நோ ப்ராப்ளம்.
அதெல்லாம் அதான் சொன்னான் நாங்க
சரி, அதெல்லாம் ஆள் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
அது இருக்குதுன்னு தெரியுமாங்க பிரகாசன்.
அதெல்லாம்
ஆனா இல்லாட்டிலும் அனுப்பலாம் வேற, அது பிரச்சனை இல்லை.
ம்
நீதிமன்ற தீர்ப்பு என்ன மாதிரி?
இங்க எங்கட ஊர்ல தெரியல எங்களுக்கு. இங்க நாங்கள் பிரச்சனை ஃபுல் இது பார்ப்போம்.
ம்.
இல்லை டாக்டரை கொண்டு முளகுற நடக்கிறதும் கஷ்டம்தான். சும்மா ம- பழைய மாதிரி செய்யல, அது வித்தியாசமாக தான் செய்யணும்.
ஓ, உள்ள வாகன பிரச்சாரம் மாதிரி அப்படி என்ன?
ஆஹ் வாகன பிரச்சாரம் நான் சொல்றேனே கடைசியா.
ஆ ரைட்.
அது அதான் அதான் நானும் சொன்னேன், அது இருக்கட்டும் வேண்டாம் அப்படியே நான் சொல்றேன்.
நான் இருக்கா உங்களோட நாளைக்கு க- கதைக்கத்தான் இருக்கிறேன். ஒரு அவசர அலுவல் ஒன்று புறா காய்ப்பேன் நாளைக்கு.
கதை அடிங்க. ஃபோன் நம்பர் இருக்கு அதில், வாட்ஸ்அப் இதில் என்னோட ஃபேஸ்புக்கில் இருக்கு தானே.
ம் ம். ஓ, உங்களோட ஃபேஸ்புக்கில் எடுத்து நான் ஃபேஸ்புக்கில் எடுத்து நான் ம் ஓ, இன்னும் மத்தியானம் எடுத்தனா நாளைக்கு காய்ப்பேன் நான் காய்க்கிறேன்.
ஆ ரைட், அடிங்க.
ஒரு அவசர அலுவல் ஒன்று.
சரி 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 ஓகே.
ம் ம்.
வேறு யாராவது கேள்வி கேட்குறேன்டா?
கேள்வி கேட்கிறேன்டா சங்கரன் தான் கேட்கணும். அந்த அறிவு அவருக்கு தான் கூட.
ஓ, பிரகாசன் அந்த கொழும்பு ஓ,
சங்கரன் போட்டாரு.
நிக்கிறேன் நிக்கிறேன்.
நீதிமன்றம் இல்ல இல்ல நீதிமன்றத்தில் தீர்ப்பு வேற ஆட்கள் வழக்கு போட்டு.
ஓ சொல்லுங்க. நீதிமன்றத்தில் என்ன நாளைக்கு தானே மிச்சம் ஃபுல்லா வரும் தீர்ப்பு.
ம்.
அஹ், நாளைக்கு தெரிய வந்துடும் இது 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 அக்செப்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி.
ஆ இன்றைக்கு வந்து அப்டேட்.
அஹ் இல்லைண்ணே, இன்றைக்கு அது வழியால விடையில சும்மா ஆளையால் சும்மா சொல்லி கொண்டிருக்காங்க. ம- நூறு நூற்றி பத்துன்னு சொல்லி கொண்டிருக்காங்க. அது சுவராக தெரியா எனக்கு.
ஆ
ஆனா
அதை நான் உறு- உறுதிப்படுத்தல ஒன்று.
அந்த நூற்றி நூற்றி முப்பத்தி மூன்று நூற்றி முப்பத்தி மூன்று இதுக்கும் பெண்டிங்லாம் நிற்கிது நினைக்கிறேன். என்ன
ஓ எல்லாமே பெண்டிங். நான் நாளைக்கு தான் நான் நான் சொல்றேன், அறிவிக்க போறேன்.
பெண்டிங்லாம் ஒன்றும் ஒன்றும் இன்றைக்கு இதுவும் இல்லை. ஓ, நாளை தான்.
நான் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ அவ்வளோதையும் பார்த்து கிளிய பண்ணி திருப்பி கிளிய பண்ண போயிட கூடாது.
புளியண்ணே
ஆமாம்,
அப்போ பார்த்துட்டு இதை இதை சின்ன சின்ன பிள்ளைகளை அக்செப்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அஹ் மற்றதெல்லாம்
பர்த் சர்டிஃபிகேட் பிரச்சனை அக்செப்ட் பண்ணுவாங்க போடாங்கண்ணா என்ன?
ஓ பர்த் சர்டிஃபிகேட் பிரச்சனையில வந்ததெல்லாம் கூடுதலாக அக்செப்ட் பண்ணுறது சார்ஜ் இருக்கு.
அதை அக்செப்ட் பண்ணாலே காணும் தானே சாவு.
இப்போ சில பர்த் சர்டிஃபிகேட் பிரச்சனை அக்செப்ட் பண்ணீங்கன்னா அஹ் சில வட்டாரங்கள் பகுதியாக சில இதுகள் வந்து பகுதியாகவும் அஹ், கிடைக்க சான்ஸ் வரும்.
ஆமாம், அதான் இருக்கு.
அஹ் அப்படியா இருந்தாலும் அப்போ அதை ஃபுல்லாக பார்க்க தரணும். அப்போ அப்படி ஃபுல்லாக பார்த்தா தான் சரி வரும்.
அதான்.
இப்போ பர்த் சர்டிஃபிகேட்டால கணக்கு இப்போ இளையோர் இல்லாமல் போனதால ரிஜெக்ட் ஆயிருக்கும். அஹ் பெண்கள் இல்லாமல் போனதால ரிஜெக்ட் ஆயிருக்கும்.
ம்.
அப்படி கணக்கு இருக்கு நம்மளுடைய வயது கொஞ்சம்.
சர்டிபிகேட் பிரச்சனை வந்தா வல்வெட்டித்துறை வருமா வராதா?
பர்த் சர்டிஃபிகேட் பிரச்சனை வந்தால் விளையாட்டுத்துறை வர்றதுக்கு சான்ஸ் இருக்குண்ணே.
ஆ ஓகே, அதுவும் வரணுமென்று ஆசைப்படுறோம். அதான்
வல்வெட்டித்துறை, சாவச்சேரி, கரைச்சி எல்லாம் வேற.
அதில் எங்களுக்கு எல்லாத்துக்குமே கொமனாக வந்து பஸ் சர்டிஃபிகேட் பிரச்சனை கம்பைன் பண்ணி போட்டிருக்காங்க அந்த கடிதத்தில்.
ஆமாம்.
பஸ் சர்டிஃபிகேட் பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த இளையோட்ட இது தண்டவாள ரம்பம் ரம்பிச்சுன்னா மிச்சம் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவ் ஆகும்.
ம்.
பாப்பா. அதுக்கு அப்படி வந்தா சரியான ஹார்ட் ஒர்க் பிறகுதான் பெறும்.
ஆமாம்.
இப்ப ஈஸியா எல்லாரையும் ஒரு இடத்திறக்கி வேலையை மண்டு வலிக்கிட்டு கொண்டிருக்கிறோம், பேருந்து மாறும்.
இல்லைண்ணா, எங்களை எங்க இது இதை பொறுத்த வரைக்கும்னா எங்களுக்கு இனி பிரச்சாரம்ன்ற பெருசா முக்கியத்துவம் தேவைப்படுற மாதிரி தெரியலண்ணா.
ஓ அது
எனக்கு தெரியாம
ஆ, இதுல இது இதுல என்ன அப்புறம் அது அப்ப தெரியும் அந்த ஊர்ல இருக்கிற செல்வாக்கள் அந்த குட்டி குட்டி இடங்களுக்கு நாங்கள் சில சில இடங்களுக்கு செய்கிற சில வ- பிரச்சாரங்கள்லாம் கை கொடுக்கும். உண்மையில அந்த ப- பெரிய பிர- உண்மை, இந்த எலெக்ஷனை பொறுத்தல நீங்க நினைச்ச அந்த ஆட்களை எடுக்கிறதான் பெரிய பிரச்சாரம் இதுல.
ஆமா.
ம்.
வேட்பாளர்
ஆட்களை சரியா எடுக்கிறதான் பிரச்சாரம். ஆட்களை எடுத்துட்டோம்னு சொன்னா அவனை சுத்தி பத்து பேர் அப்படி பத்து பத்து தான் வந்துடும்.
அதுதான்.
வந்து
அதான் அதான்.
டாக்டர் பிறந்த நாள் வருதாகும் பிரகாசண்ணா.
மற்றதுங்கிற கருத்து யாருக்கு?
டாக்டருக்கும் கெதியில பிறந்த நாள் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஓமா, அன்றைக்கு ஒரு டேட் சொன்ன ஒரு இடம் மறந்து போகணுமா? ஓ இது ஓ ஆறாம் ஆறாம் டைம் இருக்கு.
ஆறாம் மாசம், ஆறாம் ஆறாம் மாசம். அதே மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பாத்தி கதைச்சிங்களா நல்ல
சரி வேறண்டோ.
இதா செய்யணும். பிரே இப்ப தேர்தல் செய்யல, தேர்தல்ல ரெண்டு வேலையர் எவ்வளவு பேருக்கும் ஒரு பாட்டி வைக்கத்தானே வேணும்.
நான் பண்றீங்க அப்படி இல்லைமா?
ஆ, அது பாட்டியே வேற.
அதே பிறந்த நாளோட பெருசா செய்யறானே
டாக்டரே பாட்டியே பாரு, நாங்களே எப்ப பிரச்சனை இல்லை. எங்க வேண்டாம் வேண்டாம்.
அது ஓகே. ஆனாலும் நாங்க பிறந்த நாள் ரெண்டு வச்சு விடுவோம்.
இந்த ஏப்ரல் ஏப்ரல் ஃபூலுக்கு ஒரு நியூஸ் ஒன்று போட்டிருந்தாங்க தெரியுமாண்ணா?
என்னன்னா
நான் பார்க்கல, சொல்லுங்க என்ன, நான் பார்க்கல, சாரி.
சென்னையில சென்னையில டாக்டர் கொண்டு போய் தாலி கட்டினாராம்னு சொல்லி
ஐயோ கடவுளே,
அதான் அது
ஏப்ரல் ஃபூலுக்கு நியூஸ் உண்டு. அதான் மெயின் முதலாவது.
அவங்களும் விட்டு வையா.
யோசி கிடைக்காம இதையாடா போடுறாங்க.
அதான் என்னத்த எவன அதான் எங்கண்ட எங்கண்ட இதுல எவன் என்னத்த செய்யணுமோ அது எல்லா கடைசி வீதியும் செய்துட்டு இருக்கான் இப்ப.
அதுக்கு கூட டாக்டராடா.
சிந்தனை சிந்தனை சிற்பியல்
சந்திரண்ணா வணக்கம். அங்கே ஆளியே காணோம், மியூட் பண்ணிவிட்டேன். சங்கரண்ணா பிரகாசண்ணாட்ட கேள்வி இல்லையா? வேற
இல்ல இல்ல, அது கேள்வி கேட்கிற அளவு இல்ல.
இல்ல கேள்வி என்று இல்ல, வேற ஏதாவது கேட்க போறீங்களா அண்ணா?
ஆ.
அபிப்பிராயங்கள்.
சந்தேகம் கேளுங்க, சொல்லக்கூடியன்னா சொல்லுவேன்.
வணக்கம் ஜெனீஷ். ஜெனீஷ் வேலையில நிக்குது, இல்லாட்டி வந்திருக்கும். என்ன?
இந்த நாளைக்கு தான், நாளைக்கு பூரா உங்களுக்கு அந்த இதெல்லாம் டீட்டெயில் கிடைச்சா பூரா கொஞ்சம் கரசாவா போவோம்.
ஓ அதனாலதான் நான் ரெண்டும் சேர்ந்து அடி வாங்குறதுக்கு நான் தயாரா இல்ல. நேற்று முழுக்க இதுதான் குழப்பி கொண்டிருந்தவங்க எங்களை குழப்பி வேணுமெண்டு.
ம். ஆ, தெரியும் தான் வாழை குழப்பம் இந்த நேரங்கள்ல என்ன வைன் பண்ணி விடுறது அப்படி இதாட்டாம இப்ப எங்கட இப்ப வேட்பாளருக்குள்ளேயே சில பேர் அப்படி குழம்பின மாதிரி எல்லாம் கிடந்துச்சு பார்த்தீங்களா என்ன?
ஓ அது தெரியும்.
ஆஹ் ஆனா இப்ப இதெல்லாம் கூப்பிட்டு காய்ச்சி விட்டாங்க.
அதுல நான் அதுல கொஞ்சம் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணினா நீங்கள் சொல்றீங்க பிரச்சனை.
ஆ, இல்ல அது சரி, அது நாங்க கூப்பிட்டு காய்ச்சுறாங்க. அவங்கள என்ன அந்த ஆர்வம் தானே, இப்ப ஆர்வம் கூடிட்டு
அதான் உண்மை, அதான் உண்மை.
அவன்லாம் கூட குறை சொல்ற அளவுல அப்படி தான் சொல்லி அது ஆர்வம் கூடிட்டு அவங்களுக்கு அவரோட அப்படி செய்யணுமே அப்படி செய்யணுமே தெரியும் தானே. ஆஹ் இதுக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படி யோசிக்கிறது.
கீழே எழுதுறார் புளியாண்டி அண்ணா, பஸ் டிக்கெட் பிரச்சனைண்டா அது அந்த டிபார்ட்மெண்ட் பிரச்சனை இல்லையா?
அதனால
அது என்ன அது இந்த மீனிங்?
பிரச்சனை இல்லவா? பிரச்சனை இல்லவா? அவன் பிரச்சனை தானே.
ஆ அல்லோண்டா பிரச்சனை.
இல்ல
Okay okay.
ம் பிரச்சனை இல்ல.
இல்ல இல்ல அது அக்ச- அத அதை வந்து அந்த தேர்தல் கமிஷன் அக்செப்ட் பண்ணிச்சுன்னா சரி, அவ்வளவுதான் விஷயம். அதில் டிபார்ட்மெண்ட் அதெல்லாம் அது தேர்தல் பர்த் சர்டிஃபிகேட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. இது தேர்தல் திணைக்களம் தான் முடிவெடுக்கணும். அஹ் தேர்தல் திணைக்களம் அதை அஹ், ஏற்றுக்கொள்ளாமன்னு சொல்லி ஒரு அவங்களோட ஒரு ஒரு முடிவெடுத்தா சரி. அது
நாங்கள் எப்படியும் கருத்துரைக்கு ஒரு டீம் உங்கள்ட்டயே இருக்குந்தானே, எப்படியும் நாங்களும் இறக்கி வேலை செய்யலாம். மற்ற இடங்களுக்கு தான் பார்க்கணும். இனி வந்தா
பார்ப்போம் எது கிடைக்குதுன்னு பார்த்து போட்டு
ஜெ- ஜெயந்தாஸ் அண்ணா எல்லாம் அவருக்கே டீம் இருக்கும்.
நாங்கள் தெரியும் கிடைச்ச அப்புறம் எல்லாத்தையும் சொல்லுவோம்.
ஓ இல்ல, கிடைச்ச பிறகுதான். மற்றது அந்த பூனேரி இருக்குல்ல, நான் ஜெயந்தாஸ் அண்ணாட்டேன்னு சொல்லி விட்டா அந்த பூனேரியில நல்லூர் ஒன்று ஒரு இடம் இருக்கா?
ஆமாம். ஓ இருக்கு.
ஆமா. அங்க அது ப- பா- கதைச்ச வராம அந்த அந்த இடத்து ஏதோ ஒரு சங்க தலைவர் மகனும் தலைவரும் சேர்த்துட்டு அது ஒருக்கா பார்த்து செய்ய சொன்னேன் நான்.
ஆ
அவைக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் போலடக்கு குடும்பத்துக்கு.
ஆ சரி சரி.
அது ஒருக்கா நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் ஜெயந்தாசிட்ட பார்த்துட்டு நாங்கள் அதை செய்கிறோம்ண்டு என்ன மாதிரி செய்யணும்னு சொன்னா சரி.
நான் அதை காய்க்கிறேன். இது நான் காய்க்க நேரம் ஒரு அலுவலர் கழிச்சுன்னா அப்படி திரு ஒரு வாட்ஸ்அப் வண்டியில் திருப்பி அடுத்த நாளைக்கு அடுத்து காய்க்கிறேன்.
ஆ, நான் சொன்னேன், நான் அவர்கிட்ட சொல்லி அவர் பார்த்தவராம். அது அப்படி உண்மைதானாம். இப்ப நாங்கள் கைவிடக்கூடாது தானே அங்க.
ஆ ரைட் ரைட். அதான் அதான் காய்ப்போம். ஆ
அதுக்கு என்ன தேவையண்டா அதை செய்து விடலாம்.
சரி, அப்போ நான் இறங்க போகிறேன். நீங்கள் கதைங்க
ஓகே, நான் நீங்க இப்ப இரவு படுங்க படுங்க படுங்க.
வேறு வேறு யாரும் கேட்குறேன்னா
ஓகே ஓகே
போயிட்டு வாங்க.
கேளுங்க. சங்கரண்ண கேள்விகள்
இல்ல இல்ல இல்ல, ஓகே, கேள்வி ஒன்றும் இல்லை. கருத்து
தங்கரண்ணா கேள்வி கேட்கிறேன்டா எதிர்த்து வராங்கள்ட்டு தான் சண்டை போடுறார். உங்கள்ட்ட பார்த்தா அன்பா கேள்வி கேட்கிறார் பாருங்க.
ஆமா, அதுதான்.
கேள்வி கேட்டா நாங்க கேள்வி எல்லாரும் கேள்வி கேட்டால் தான் நாங்களும் பதில் சொல்லுவோம். எனக்கு தெரியுது, நான் தொடர்ச்சியாக கேட்க மாட்டேன்.
அதுதானே
அப்போ யாரும் கேள்வி கேட்டால் தான் அதுக்கு பதில் சொல்லுவேன்.
தெரியும். பிரகாசன்னிட்ட கேள்வி கேட்டா தான் பதில் தெரியும்.
எந்த இயல்பாக
இல்ல இல்ல, இனி உங்களை பிரச்சார பிரச்சாரம் தான் முக்கியம்.
தொடர்ச்சியாக நம்ம மேடை பேச்சு மாதிரி கேட்க மாட்டேன்.
ஆ, வெற்றி வெற்றி வெற்றியை கையில் எடுக்கணும்.
ஓ
உங்களோட பிரச்சாரங்கள் முக்கியம். அதுகளை
கருத்துரையை விட்டுட்டா அப்புறம் என்ன, முதல் கிடைச்சிருக்குது அதை விடக்கூடாது.
மக்கள் சந்திப்புகள் அதுகளை வழியா செய்றீங்கன்னா ஓகே.
பருத்தித்துறையை ஜெயிக்கிறோம். ஜெயிச்சு போட்டு எல்லா மற்ற நகர சபைகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக எங்களோட நகர சபை இருக்கும்.
ம்.
ம் இதை காட்டுவோம்.
ஓகே. கருத்துல சின்ன சிம்பிளாக செய்யலாம். மேலே வெள்ளெடுத்துறை தான் நம்ம செய்ய வேண்டிய. போன முறை அவங்க அந்த போன கடைசியாக இருந்த ரெண்டு சபையும் அவங்க அங்கே வெள்ளத்துறை செய்யப்படையில்லை. எல்லா இடமும் வேலையெல்லாம் அந்த சாவண்ட என்ன சொல்றது பட்ஜெட் எல்லாம் குழப்பி படிச்சு அந்த சபைகளை க கலைச்சு அவங்கள ஒன்றுமே செய்யவிடாம போகிறது வெள்ளத்துறையில். அது கிடைச்சதுன்னா பெரிய ஒரு வெள்ளத்துறை செய்யணும்.
ஆ ஆறு முதல் ஆறு
ஆனால் எங்களுக்கு அது என்ன மாதிரி சான்ஸ் கிடைக்குதுன்னு தெரியல.
முதல் ஆறு பொறுப்புல இருந்து வல்வெட்டித்துறை எந்த கட்சி?
அதானே முதல் நாங்கள் கட்சி தெரிந்தானே. முதல் கூட்டமைப்புக்காரர் ஆட்சி செய்தாக்கும். பிறகு அதில் சைக்கிள் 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 இது எடுக்கையில் இப்போ இந்த ஒரு ஊரில் இருக்கிற ஒரு கட்சி ஒரு படியும் செய்தவன்.
இபிடிபி.
நான் ஒன்று ஒரு தரம் அந்த கிரால நின்று இல்லை எல்லாரும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தோட சரி.
ஆ ஆ ஆ பெரும்பான்மை இல்லாம
அங்கே ஒரு ஒரு பட்ஜெட் கூட பாஸ் பண்ணலாம் போச்சு வேலை.
பெரும்பான்மை இல்லாம போயிட்டு போல நினைக்கிறேன்.
ஓ அந்த தொங்க ரெண்டு மூணு கட்சியை சேர்ந்தடிக்கே அவங்கள கூட உடைச்சி விட்டுருவாங்க.
அவங்க
நானே
ஆமா ஆமாம்.
ஆட்சி அமைச்சைகளை அதை உடைச்சி உடைஞ்சு உடைஞ்சு அப்படி பிரச்சனையாக போச்சு.
ம்.
அதால் அந்த அந்த பிரதேசத்தின் வந்த காசுகளுக்கு எனக்கு திரும்பினது அபிவிருத்தி ஒன்றும் செய்யாமல் ரோடுகள் போடாமல் அப்படி கிடக்குறது.
ம்.
சரி, ஓகே, நன்றிண்ணா எல்லாருக்கும். நான் இறங்க போறேன்.
ஓம் ஓம். போயிட்டு வாங்க.
ஓகே, பாய் தமிழ் பாய், எல்லாரும் பாயா.
Okay, bye, good night.
bye bye bye.
Okay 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 bye.
ம்.